பிரச்சனை வரும்போது என்ன பண்ணுவான் கழட்டி வச்ச ருத்ராட்சத்தை திரும்ப எடுத்து திரும்ப ஏங்கிட்டு சாமி ருத்ராட்சம் ஏன்டா போன மாசம் கட்டினீங்க அது ஞாயிற்றுக்கிழமை அந்து போச்சுங்க ஓடி போயிரு பக்கத்துல வராது ருத்ராட்சம் கட்டுறேன்னு எவனாவது வந்து என்ன கட்டுறதே கிடையாது சும்மா ஆகும்னா ருத்ராட்சம் கட்டுற கட்டுற கட்டி விட்டு எதுக்கு கட்டுவேன் உனக்கு எதுக்கு கட்ட சொன்ன யாரு கட்ட சொன்ன நல்லா சாப்பிடு நல்லா குடி என்ன வேணாலும் பண்ணு சாப்பு யாரு வேணாங்கிற செருப்படி வாங்கிட்டு அப்புறம் வாங்க கெட்ட பின்பு ஞானியா வாங்க உங்களை யாரு வர சொன்னா இங்கே வந்து உட்கார்ந்துகிட்டு எங்க அம்மா சொன்னாங்க எங்க அப்பா சொன்னாங்கன்னு நாலு நாள் தீட்சை வாங்குறது எல்லாரும் பாக்குற மாதிரி அந்த தீட்சைய வாங்கிட்டு இவங்க பூஜை பண்றத பாத்தீங்கன்னா அஞ்சு மணிக்கு மூணு மணிக்கு எழுதிச்சுவாங்க முத நாள் இந்த கல்யாணம் புது மாப்பிள்ள மாதிரி எத்தனை பயம் வந்தாலும் ஊரே உங்களை ஒதுக்கினாலும் உறவே உங்களை நடுமுதிகள் குத்தினாலும் சுற்றத்தார்கள் உங்களை வெறுத்தாலும் யார் உங்களை பகைத்தாலும் உங்கள் தலையழுத்தே உங்களுக்கெல்லாம் துன்பம் செய்தாலும் ஒரே ஒரு சுவாமி உங்களை அப்படியே காப்பாற்றுவார் வேற யாரும் கிடையாது உங்க வாழ்க்கையை அப்படியே ஜம்பு பண்ண வச்சிருவார் ஜம்பு கரேஸ்வரர் ஜம்புலிங்கம் திரல் எளிய அம்மா திருவானைக்காவல் சுவாமி